யார்?
ம். அது யார்?
கிருஷ்ணன்.
கிருஷ்ணரு. அவர் விசில் அடிக்க தெரியும், விசில் அடிக்க தெரியாது யார்?
கிருஷ்ணன்.
அது ஒரு ராம்.
ஆ
வெள்ளை மாடும் கருப்பு மாடும் போனுச்சாம்.
ஆ,
கருப்பு மாடு தண்ணியோட போயிருச்சாம். வெள்ளை மாடு வீட்டுக்கு வந்துச்சாம். அது என்னது?
வெள்ளை மாடு கருப்பு மாடும் போனுச்சான். ஓ, அப்பா வந்து அவங்க வீட்டுக்கு போயிருப்பாங்க, பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கும்.
தப்பே.
அது என்னதோ?
வெள்ளை மாடும் கருப்பு மாடும்னா தொளிப்பருப்பு. தொளிப்பருப்புல களையும் போது கருப்பு கலர் தொலியெல்லாம் தண்ணியோட போயிருதா?
ம்.
வெள்ளை கலர் பருப்பு மாத்திரம் நம்ம யூஸ் பண்றோமா?
ஆ, ஓ அதான்.
அதான்.
சரி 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 சரி.
அதான் சரி.
ம்.
நான் ஒரு கொஸ்டின் கேட்கட்டுமா?
ம் சரி.
சின்னரை பூசுவான், ஆனா சினாரை பூச மாட்டான், அது யார்?
தெரலையே.
நான் தெரியும், எனக்கு தெரியும்.
சொல்லு.
அந்த அந்த தம்பி, மாமா, அப்பா.
சரி. அ பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள்.
இதுக்கு நானு இதுக்கு நானு
பச்சை வெட்டிக்கள் வெள்ளை முத்துக்கள்லா?
பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள்.
அது என்ன, அது என்ன சொல்லுவாங்க?
நானே தெரியும், எனக்கு தெரியும். ஏமா எனக்கு தெரியும்.
பச்சை பெட்டிக்கோள் வெள்ளை முத்துக்கள். அப்போ பச்சை வெள்ளை
வெள்ளை
வெள்ளரிக்கா வெண்டைக்கா.
வெள்ளைக்கா.
ம்,
வெண்டைங்கா. வெண்டைங்கால பச்சை கலரு மேல இருக்கா?
ஆ.
ஆ,
உள்ள வெள்ளை கலர் இருக்கா?
ஆ. சரி, இப்ப நான் சொல்றேன்.
சரி.
சரி.
நான் கொஸ்டின் கேட்பேன். நான்
பச்சை கலர்ல ஒரு பறம் பறக்கும், அது யார்?
குருவி.
தப்பே.
குருவி.
தப்பு. பாஸ் கொடுங்கப்பா, பாஸ் கொடுங்க, பாஸ் கொடுங்க, பாஸ் கொடுங்க.
காக்கா. ஆஹா.
ஆனாலும் பச்சை கலர் பற பறக்கும், ஆனாலும் ஒரு மரத்துல மாம்பழம் இருக்கும், அதை சாப்பிடும், அது யார்? ஈஸி தான். ஈஸி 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 ஊசி தெங்காய், ஈசி ஊசி தெங்காசி,
குருவி. குருவி.
ஈசி ஊசி தெங்காசி.
அடிச்சுக்கோ.
ம். என்ன தெரியுமா?
ம்.
பச்சை கலர்ல பற பறக்குனா ஒரு மரத்துல மாம்பழம் தொங்குது, அப்ப அந்த மாம்பழத்தை கடிச்சு சாப்பிட்டது யாருன்னு தெரியுமா?
கிளி.
கிளி. இத கூட தெரியாம இவ்வளவு நேரம் முடிச்சிருக்கியே.
அதுதான் நானும் சொல்றேன்.
ரெண்டு பத்துக்கு எவ்வளவு நேரம்.
நானும் சொல்லிட்டோம்ல.
குருவின் குரங்கு என்ன அதெல்லாம் மா மாம்பழத்தை திங்கி இருக்கு. நான் வேற சொல்ல.
இதுக்கு நானு நான் கொஸ்டின் கேட்பேன்.
ஆ, கோழி பறக்கும், அது வெள்ளை கோழி.
கோழி பறக்கும் வெள்ளை கோழியா?
சரி
சம்மந்தமே இல்லாம பேசுற.
சரி சரி, சொல்றேன் வேற ஏதாவது.
ஏன் நான் கொஸ்டின் கேட்பேன். நான் கொஸ்டின் கேட்பேன். விழுத்துறதுருவா நான் கொஸ்டின் கேட்பேன்.
கிரம்புளை தண்ணீர்.
என்ன? நல்லதா கேளு.
உம், சரி
நான் கொஸ்டின் கேட்பேன். நான் கொஸ்டின்
சரி, கிணறு கிண
கேளு கேளு.
ஆமா, வாயை மூடி இருக்க சொல்லு.
ரெச்சை கலத்தி போடுவான், ஆனா கிணற்றிலே விழுவான். அது யார்?
சோப்பு போடுவாங்க.
களத்தி விழுவான் ஆனா கிணத்துல விழுவான். இப் வாழைப்பழம்.
கரெக்ட்.
அதானே தோலை உரிச்சு வாய்க்குள்ள போடுதோம்.
சரி, நான் கொஸ்டின் கேட்பேன். நான் கொஸ்டின் கேட்பேன். ஒரு ஒரு ரிமோட் இருக்கும். அந்த ரிமோட் பேட்டரி மாட்டாம இருக்குமா, மாட்டாம இருக்காதா? எது
மாட்டி தானே இருக்கும், மாட்டாம என்ன இருக்கும்? மாட்டினா தானே டீ ஓடும், மாட்டலான்னு ஏன் டீ ஓடும்?
தப்பே.
இவன் என்னன்னா இப்படி ஒரு சொல்லத்தை கேட்கவே இல்லையேப்பா. போனப்பா
பேட்டரி மாட்டிட்டு தான் இருக்கும். ஆனாலும் யார் கீறி ஓடுவாங்க? அதுதான்.
அதைத்தான் இப்பனே சொன்னேன்.
எப்படி புடி, எப்படி புடிச்சு, ஆ புடிச்சு அப்புறம் மட்டும்.
கற்பனை கற்பனை.
ம்
அந்த ஒரு மாம்பழம் இருக்கும். அந்த ஒரு மாம்பழம் ஒரு சாப்பிட்றதுக்கு என்ன திஞ்சும்?
ம்.
புரியல.
வெள்ளை டப்பா.
மாம்பழம் இருக்கும். ஒரு மாம்பழம் பச்சை மாம்பழம் மாம்பழம் இருக்கும்.
என்ன கிருஷு லைவ் போய்கிட்டு இருக்கு.
சொல்லுதேன், பச்சை மாம்பழம் இருக்கும், அது வெள்ளமாக இருக்கும். அது என்னது?
பச்சை மாங்காய் புளிக்கும், வெள்ளை மாங்காய்
வெளிய பார்த்தா வெள்ளையா இருக்கும், உள்ள ஆனா மஞ்ச இருக்கும். வெளி தோல் வெள்ளையா இருக்கும், உள்ள மஞ்சளா இருக்கும்.
வெள்ளை
அது என்னது?
தோல் வெள்ளையா இருக்கும்.
என்னது என்னது?
புரியல.
தோ மேல வெள்ளையா இருக்கும், உள்ள மஞ்சளா இருக்கும்.
ஆ,
அது என்ன?
அது வெளிச்சூரியன்.
தப்பே.
மஞ்சள்.
தப்பே.
வெள் இருட்டு.
பச்சை.
நம்ம கடைக்குள்ளதான் இருக்கு அது.
மஞ்சள் ஷாம் இது மேகி.
தூ.
மஞ்சள் கலர் இது ரப்பாட்டி, மஞ்சள் ரப்பாட்டி.
இல்ல. ஏய் கம்முன்னு அதெல்லாம் சொல்லக்கூடாது.
கருப்பு கலர் பட்டி, கருப்பு கலர் பட்டி.
சொல்.
ம் சொல்லு.
புரியல.
ம் வெள்ளை கலர்ல இருக்கும், உள்ள மஞ்சள் கலரா இருக்கும்.
வெள்ளை
அது என்ன?
ஆ, அந்த இருக்கு.
அது இல்ல.
இது
ஆ. ஏ வாயிட்டு சொல்ல.
சிவப்பு. அந்த இருக்கு, அந்த இருக்கு, அந்த இருக்கு.
கௌஷிமா, கௌஷிமா யோசி எப்படி இருக்கும்னு.
ம் உள்ள
வெளிய மஞ்சள் கலரா இருக்கும், உள்ள சி வெளியே வெள்ளை கலரா இருக்கும், உள்ள மஞ்சள் கலரா இருக்கும்.
ஆ,
வெள்ளை
அது என்னது?
சரி.
மஞ்சள் கலர்ல அப்பளம்.
கொப்பளம்.
அப்பளம்.
தப்பு.
மஞ்சப்பொடி.
ஆ
உப்புமா.
முட்டாய்.
முட்டாயா?
முட்டை. முட்டை வெள்ளை கலர்ல இருக்கா, உள்ள மஞ்சள் கலர்ல இருக்கா?
அதத்தான் முட்டைன்னே.
நீ முட்டைன்னு சொல்லவே இல்லை.
இந்த முட்டையா?
முட்டை முட்டை
பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள்.
என்ன சொன்னீங்க?
தப்பு.
அது என்னது?
வெண்டைங்காய்.
அது சொல்லிட்டோம்டா.
ம். வெள்ளை மாடும் கருப்பு மாடும் போகுது, கருப்பு மாடு தண்ணியோட போகுது, வெள்ளை மாடு வீட்டுக்கு வருது. அது என்ன?
தொழுப்பருப்பு.
ஞாபகம் வச்சிருக்கியா? ம்.
ஆ ஒரு ஒரு தக்காளி இருக்கும். அது ஒரு தக்காளி வெளில உள்ள ஒரு அழுக்கு அந்த புள்ளி புள்ளியா இருக்கும்.
அப்பளம்
அது என்னது?
தூசி.
ஊசியா? தப்பு தப்பு.
பூசி. ஆ நோ
வெள்ளை வெள்ளை இருக்கும், உள்ள மஞ்சள் கலர் இருக்கும். அது என்னது?
எதுவுமே மெசேஜ் இல்லை, லைக் போடலை யாருமே. லைக் போடுங்க, லைக் போடுங்க.
லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டன் பாய்.
பாய்.
பாய்னாக்கள எல்லாரும் போயிட்டாங்க. நான் ஜீரோ ஜீரோ இருக்கு.
இப்படி செஞ்சு மாதிரி
இப்படி ஒரு ஸ்டாண்ட் இருந்துன்னு இப்படி வச்சிடலாம். ஸ்டாண்ட் இல்லை,
ஸ்டாண்ட் வாங்கணும்.
கையிலே வைக்கணும், கை வலிக்கு.
அது வாங்கணும். அது போன்ல வரும்.
தடைகளின் ம் ம்
நான் ஒரு கேட்கேன். மரத்தை வளரும், ஆனா யார் அந்த ம செடியை வச்சான், ஆனா மரம் வளரும், ஆனா யார் வெட்டுதாதா?
யார் வெட்டுதா? யார் வெட்டுதா?
Pass pass pass.
Pass pass pass.
செடியை வச்சால் வளரும், அது மரம். மரத்தை வெட்டினால் யாரு? மனுஷன். மனுஷன் துட்டுக்காண்டி தான் மரத்தை வெட்டுதான், சரிங்களா?
மரம் வெட்டின என்ன ஆகும்?
வேற கேட்கலாம்.
மர மர மரம் வெட்ட
செடியில பச்சையா இருக்கும், உள்ளே ப வெள்ளையா இருக்கும். வெள்ளை பச்சையா இருக்கும், உள்ளே உருண்டையா இருக்கும்.
ஏல
அது யாருதான் சொல்ல தெரியாது.
என்ன நான் சொல்றேன், உருண்டையா இருக்கும் பெருசா, அதான் உள்ள ரோஸ் கலர்ல இருக்கும். அது யார், அது என்னதுன்னு சொல்லு. அது ஒரு பழம் தான். அது என்ன?
கொய்யாப்பழம்.
சூப்பர். சரி, வெள்ளை ஆரஞ்சு கலர்ல, இங்க ஆரஞ்சு கலர்ல இருக்கும், இங்க வெள்ளை கலர்ல இருக்கும்.
நானும் சொல்லிட்டேன்.
உள்ள மஞ்சள் ஆரஞ்சு ரெட் கலர்ல மிளகாத்த பொடி தக்காளியும் போட்டு ஒரு குருக்குரை இருக்கு. அது
இது
கக்காளி கக்காளி இல்லல, தக்காளி சொல்லு.
தக்காளி தக்காளி
தக்காளி
பொட்டேட்டோ.
பொட்டேட்டோ தக்காளி பொட்டேட்டோ தக்காளி
தக்காளினா டொமேட்டோ.
டொமேட்டோ டொமேட்டோ. சரி,
தள்ளு தர தள்ளு.
என்ன கேட்க வர? என்னதை வச்சு ஜூஸ் செய்யலாம்?
ஒரு
ஆரஞ்சு புஷ்
ஒரு இது மலம் ஒரு இது ஓகேவா?
எனக்கு
மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம்னு சொல்லுவாங்களா? மரம் வளர்க்குறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்கு? நம்ம ஒரு செடியை வைக்கோம், நம்ம நம்ம ஒரு செடியை வைக்கோம்.
மரம் வளர்த்தினால் மழை பெய்யும்,
அந்த செடியை வச்சதுனால என்னெல்லாம் கிடைக்கி நம்மளுக்கு?
காய் கிடைக்கி, மழை
பொட்டேட்டோ
மொத செடி
கிடைக்கும்.
கடைக்கு
மொத செடியை வச்சதுலேருந்து
செடியை வச்சதுல இருந்து அதுக்கு காய் கிடைக்கும், பழங்கள் கிடைக்கும்.
தண்ணிச்சா மண் வைக்கணும்,
மரம் வளர்ந்தால் மழை பெய்யுது. நம்மளுக்கு கிணத்தில் வெறும் கிணத்திலை மரத்தை வச்சா அதுல இருக்க தண்ணி விழும், அதுல இருக்கு. அதுக்கடுத்து காத்து குளிர்ச்சி காத்தடிக்கும்.
காத்த வரும், மண்ணை அள்ளணும்,
மண்ணை
வெண்ணி வைக்கணும். என்ன
வெண்ணி வைக்கிறது, வெண்ணி வெள்ளை வைக்கிறது, ஆஹ் வெண்ணி மிஷின்ல வைக்கிறது.
விறகு கிடைக்கும்.
விறகு கிடைக்கும். மரத்தை விட்டு நாம் விறகு கிடைக்குது எதுக்கு? மரத்தை வளர்த்தால் தண்ணி கிடைக்கும். அதில் காஞ்ச மரத்தை தான் வெட்டணும். இந்த சும்மா வளர்ந்து பச்சையா இருக்குல்ல, அந்த மரத்தை வெட்டினால் அது விறகு கிடைக்கும்.
அப்பனா காத்தடிக்கும்.
ஆனா அது உனக்கு தண்ணி கூட கிணத்துல கிடைக்காது. அதுதான் சொன்னேன். வேற
வேற
நான் சொல்றேனே,
நான் சொல்றேன் நான் சொல்றேன்
ஆ
ஒரு மஞ்ச கலர் சிவன் கூட பிறந்தவர். ஆனால் ரொம்ப சக்தியாக இப்படி ஒருத்தவங்க குத்துற மாதிரி இருப்பாங்க. அது யார்?
மாரியம்மன்
ஆஹ் மாரியம்மன்.
காளி கா மாரியம்மா சைலண்டாலாம் இருப்பாங்க.
கிளாப் பண்ணுங்க.
காளி தான் குத்துற மாதிரி இருப்பாங்க.
ஆஹா, மாரியுமே கண்ணுபிடி பெருசா இருக்கும். அப்படி இப்படி இருக்கும்.
இங்க இருங்க, நான் சொல்றேன். சிவன் கூட ரெண்டாவது பிறந்தவங்க தான் மாரியம்மன். ஏன்னா அவங்க இப்படி இருப்பாங்க, ஒருத்தவங்க குத்துற மாதிரி இருப்பாங்க, அதான் மாரியம்மன்.
சிவன் படுத்திருப்பாங்க, சண்டை போடுவாங்க.
டக்குன்னு குத்திடுவாங்க, ஒரே வீசு தான், அவங்க அழுத்தே துண்டா போயிடும். வேற சொல்லலாம்.
நான் வர சொல்லுதேன்.
ஸ்கூல்ல.
ஸ்கூல்ல போகணும், வீட்டுக்கு வரும்போது அழுகுனா அது யார்?
நீதான்
எது?
நீதான்
நீண்டா
வெள்ளையா இருப்பான்.
கண்டுபிடிச்சிட்டியோவா? அப்ப அதான் உண்மையா? ஒத்துக்கிட்டியா?
சரி, வெள்ளை நம்ம உடம்பிலே வெள்ளை கலர்ல இருக்கு, அது என்னது?
எஸ். ஒத்து ஏ ஒத்துக்கிட்டியா அத?
இது
இல்ல,
சொல்லு.
வெள்ளை உடம்புல வெள்ளை கலர்ல இருக்கும், அது என்னது?
பய வலிக்குது.
பல்லு.
பல்லு. பல்லு எப்படி அடிச்சுட்டா கண்டுபிடிச்சியா?
பல்லுதான்.
பல்லுதான் பல்லுதான். வேற மாங்காய் வெட்டினை, அதை எட்டு தான் செய்வேன். மாங்காய் தெரியாம வெட்டினேன்,
மாங்காவ வெட்டணும்னா திங்கணும், வேற என்ன செய்யணும்?
தின்னுனா புளிக்கா இருக்கு. அதை வச்சு ஒரு வருஷத்துக்கு என்னலாம் பண்ணலாம்?
மரத்தப்படி பட்டு மஞ்சப்படி பட்டு
ஊறுகாய்,
ஊறுகா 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 ஊறுகா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
வத்தல்.
சரி, இதை எப்படி எக்கேஜ் பண்ணுவாங்களே, அது என்னது?
சாங்கா
எக்கேஜ் பண்ணுவாங்களே, அது என்னது?
எக்ஸசைஸ் பண்ணா என்னதெல்லாம் நல்லது கிடைக்கும், கெட்டது கிடைக்கும்?
எக்கேஜ் கிளம்.
கல்லு கல்லு
எக்ஸசைஸ் இல்ல, எக்ஸ்
சரி,
உடல் பயிற்சி.
உடல் பயிற்சி, உன் உடல் பயிற்சி. சரி, அணில் என்னதான் திங்கும்?
அணிலு கொய்யாப்பழம் திங்கும்,
ஏப்பா நீங்க வேற
மாம்பழம் திங்கும்.
மாம்பழம் தான் திங்கவே திங்காது. அதுக்கு மாம்பழம் தான் பிடிக்கவே பிடிக்காது.
ம், நீ போய் பார்த்த.
ம் பார்த்தேன் பார்த்தேன் படிச்சு பார்த்தா அதோட தெரியும். படிச்சு பார்த்தா
ஆ கேப்ஸ்
ம். கிளி கிளி என்னெல்லாம் சாப்பிடும்?
கிளி மாம்பழம் சாப்பிடும், வேற
ம் ம்.
ஆப்பிள் திம்போ.
சாப்பிடும்
கிளிக்கு ரொம்ப பிடிச்சது
மாம்பழம்.
மிளகா.
மிளகாவா?
ஆமா
ஆமா.
கிளி எப்படி மிளகா திங்கும்?
ஆ நிறைய சாப்பிடுமா கிளி வந்து மிளகா சாப்பிடுமா.
கிளி எப்படி மிளகா சாப்பிட போகுது?
ஏய்
ஆமா.
என்னதான் சாப்பிட போகுது?
சாப்பிடும்.
ஆ ஆ ஆ
பல்லு புதுசா வச்சுட்டேன்.
ஏய் எல்லாத்தையும் கேளுப்பா. மிளகா தான் கிளி மிளகா சாப்பிடுமாப்பா.
கிளி மிளகா சாப்பிட்டு உரைச்சி உரைக்கி உரைக்கின்னு சொல்லி பறந்து ஓடும். மிளகா தூக்கி பட்டோம்.
ம், நீ சரி, நீ கிளி வாங்கி
சரி, மதுரையில என்ன இதெல்லாம் வச்சிருப்பாங்க?
மதுரை
மதுரையில ஒரு கிணறு மாதிரி இருக்கு, அது நடு நம்ம மதுரை
மதுரையா? சம்மந்தம் இல்லாம மதுரைக்கே போன.
மதுரைக்கு அது கிணறு வச்சிருப்பாங்களா அங்கண்ணே? ஒரு கிணறு மாதிரி
அம்மா
பையன்
மதுரையில ஒரு கிணறு மாதிரி வச்சிருக்காங்களா?
அம்மா அம்மா
மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்துல கிணறு மாதிரி வச்சிருக்காங்க.
அப்படியா வச்சிருக்காங்களோ?
ஆமா வச்சிருக்காங்க.
அம்மா,
நான் பார்க்கல,
நீ பார்க்க மாட்டாங்க.
நான் பார்க்கல.
அது பக்கத்துல என்ன நடுவுல இருக்கும்?
நானும் பார்க்கல.
என்ன நடுவுல இருக்கும்? பாஸ் கொடுங்க, பாஸ் கொடுங்க,
பாசு பாசு
பாஸ் கொடுங்க. அடி மீனாட்சி அம்மன் கோயில்ல கிணறு இருக்கு. ஆனா இந்த கிணறுக்கு நடுவுல என்ன இருக்கு?
என்ன இருக்கு?
தங்க மலர் இருக்கு.
ஆத்தி
தங்கத்துல மலர் இருக்கு, மலர் பூ இருக்கு.
வெளியில சொல்லாத, பிறகு உன்னை வந்து பிடிச்சிக்கிடுவாங்க.
உம் அதை யாராவது கிளவாண்டிட்டாம்னா அவ்வளவுதான், உண்டியோட சுட்டுருவான், தொப்பட்டு
வாங்க பேசு.
சுட்டுருவான் அப்படியே நறுக்குன்னு.
ம் சரி,
தெரியுமா? யாரு உள்ள போய் விரட்டிக்குங்க?
சம்மந்தமாக பேசாத, ஒழுங்கா பேசு.
உம் வேற சொல்ல
ம் எல்லாம்
கருப்பு கலர்ல இருப்பான், ஆனா பறப்பான்.
ஆ.
காக்காய்.
மஞ்சள் கலர்ல இருக்கும், அதை வச்சு சாப்பிடுவான். அது என்னது?
மேகி.
மேக்னா.
சும்மா சும்மா பேச.
ஆ, இது
உம் வேற சொல்லலாம். ஆமா, சைக்கிளை ஸ்பீடா ஓட்டுவானே, அது என்னது? ஸ்பீடா ஓட்டுதான்,
சைக்கிளை சைக்கிளை ஸ்பீடாக என்னைக்கும் ஓட்டக்கூடாது. ஓட்டினா என்ன ஆகும்? மண்டை உடையும்.
ஸ்பீடா போவான்.
மண்டை உடைஞ்சா என்ன ஆகும்?
கள்ள மண்டை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக முடியும்.
மண்டை உடஞ்சா ஆஸ்பத்திரிக்கு தான் போவான். மண்டை உடஞ்சிச்சுன்னா ஒரு மூளைக்கும் இது படாம ஆயிடும். மண்டை இப்படி குழம்பிடும், இப்படி குழம்பிட்டு.
ஒரு பையன் எழுதவும் மாட்டானாம், படிக்கவும் மாட்டானாம்.
ம் ஆ
படிக்க சொன்னா சும்மா புக்கை தூக்கி வச்சுட்டு உட்காந்துருப்பானாம்.
ம் அது
ஆனால் எழுதவே மாட்டானாம். அவன் யார்?
அவன் தான் அக்கா.
நீ.
நான் எதுக்கு சொல்ல
கௌஷிக் ஹரின்னு ஒரு பையன். ஆமா. அந்த பையன் வந்து எழுதவே மாட்டானா. அப்படி கம்முனு உட்காந்துருப்பானா. அப்புறமா விசித்திரமா
மெண்டல் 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 கிறுக்கு மண்டல் கிறுக்கு மண்டல். நான் ஆறல போ.
சும்மா சொன்னேன். ம்.
அது கடையில உட்கார்ந்து
யா யாருமே இல்ல. ஜீரோல இருக்கு. அதுக்கு தான்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
போயிட்டான். போயிட்டான்.
நாலு அஞ்சு ஆறு ஏழு.
கௌஷிக்கு வடை பிடிக்குமா? சம்சா பிடிக்குமா?
சம்சா பேபி பி சம்சா
சரி ஓகே. தோசை பிடிக்குமா? இட்லி பிடிக்குமா?
இட்லி.
சட்னி பிடி தக்காளி சட்னி.
உனக்கு சிக்கன் பிடிக்கும், மட்டன் பிடிக்கும்?
எனக்கு சிக்கன் தான் பிடிக்கும்.
மட்டன் பிடிக்காது. மட்டன் பிடிச்சா வாட்டர் புல் வந்துருச்சு அது. சரி, உனக்கு மட்டன் பிடிக்குமா கோழி பிடிக்குமா?
ம். கோழி சிக்கன் ஒன்று தான். சிக்கன். ம். உனக்கு மீன் பிடிக்குமா?
சிக்கன்
சிக்கன் பிடிக்குமா?
மீன் பிடிக்கும், சிக்கன் பிடிக்கும்.
மீன் திங்க மாட்டான்.
மட்டன் பிடிக்குமா? சிக்கன் பிடிக்குமா?
சிக்கன்.
ஆனா வச்சா தின்றாத. சீனை போட்டுரு. ம்.
சரி போயிட்டு வா பாய்.
கௌஷி, உனக்கு மேக்ஸ்ல மேக்ஸ் பிடிக்குமா?
ம்
தமிழ் பிடிக்குமா?
மேட்ச் மேட்ச்சில் கனெக்ட் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கு.
தமிழ்?
தமிழ் கொஞ்சம் படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
இங்கிலீஷ் பிடிக்குமா? மேக்ஸ் பிடிக்குமா?
எனக்கு மேட்ச்
சயின்ஸ் பிடிக்குமா? மேக்ஸ் பிடிக்குமா?
மேட்ச்
சோசியல் பிடிக்குமா? மேக்ஸ் பிடிக்குமா?
ஆ
சோசியல் பிடிக்குமா மேத்ஸ் பிடிக்குமா?
சோஷியல் பிடிக்குமா மேத்ஸ் பிடிக்குமா? மேத்ஸ்.
எல்லாமே மேத்ஸ்.
மேக்ஸ் ரொம்ப பிடிக்குமா?
ஆமாம், மேத்ஸ் போட்டால் எனக்கு சூப்பராக இருக்குமே. இப்போ நான் ஒரு கணக்கு போட்டுத்தாரு, நீங்கள் அந்த கணக்கை சூப்பராக எழுதுவீங்களா?
ம். ம்.
சரி.
சரி. வாய்ப்பாடு சொல்லு பார்ப்போம்.
எந்த பாடு
ரெண்டாவது பாடுல இருந்து சொல்லேன்.
எந்த பாடு தான் வாய்ப்பாடு வர
ம்.
நான் இப்ப வர
ம்.
கணக்கு போட்டு தரேன், மட்டும் சொல்லி சொல்லுங்க. ஒன்று பத்து, அது என்னன்னு கண்டுபிடிச்சு சொல்லணும் உங்களுக்கு.
ம். நான் மட்டும் உட்காரணுமா?
கூட்டுங்கள். கூட்டி பாத் கூட்டினா உங்களுக்கு ஈஸி தானே. நேரடியா ஆ பெருக்கி பார்ப்போம். பெருக்குங்க.
அவகாசம் எப்படி சொல்லிக் குடுப்பாங்க?
அபாசா ஆமா, கிட்டு கொடுப்பாங்க, புக்கு கொடுப்பாங்க. நின்று நான் பேக்ல இருந்து ஆ இப்போ நான் ஒரு கணக்கு போட்டு கொடுத்துருக்கேன்.
ஏய்!
அந்த கணக்கு என்னன்னு பார்த்துக்கோங்க.
ம். ம். இது என்ன செய்யணும்?
பெருக்கல் கணக்கு. பெருக்கல் கணக்கு பெருக்கி போட்டுருக்காங்க.
ம்.
ஒரே மிஷன் தான் தயம், அதுக்கு மேலே தயம் கிடையாது. நானே போட்டு கொடுத்துருவேங்க.
ம். அவ்வளோதான் குறுக்கோழி. போங்க.